Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய நினைவில் நிறைந்தாயே, அத்தியாயம் 14. அண்ணி, என்ன யோசனையில் இருக்கீங்க? ராஜலக்ஷ்மி ஞானாம்பிகையிடம் கேட்டார். பிரபு தீக்ஷி கல்யாணத்தை எப்போ நடத்துறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அதை கேட்டு வெகுவாக திகைத்தார் ராஜலக்ஷ்மி. அண்ணி, என்ன சொல்றீங்க? நம்ம பிரபுதான் அந்த பொண்ணை தப்பா நினைச்சு வெறுத்துக்கிட்டு இருக்கானே. மெல்லியதாக புன்னகைத்தார் ஞானாம்பிகை. அதான் நீயே சொல்லிட்டியே பிரபு தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கான்னு. சரியா புரிய வச்சிடுவோமா அண்ணி? இங்க பாரு ராஜி, அந்த பொண்ணோட ஜாதகம் என் கைக்கு வந்தப்பவே என் மனசுக்குள்ள ஏதோ ஒன்று சொல்லுச்சு, இவ தான் என் மகனுக்குன்னு. அது இல்லைன்னு ஆனப்போ ரொம்ப வருத்தமா இருந்தது. ஆனா இப்போதானே புரிஞ்சது, அவ பிரபுவை வேண்டாம்னு சொன்னது அவனை பிடிக்காததுனால இல்லை, அவனை ரொம்ப பிடிச்சதுனாலன்னு. இதுக்கு மேலேயும் தீட்சையை விட்டு கொடுக்க நான் முட்டாள் இல்லை. இப்போ அடுத்து என்ன பண்ணணும்னு தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ எதுவும் தடை சொல்லாத, திட்டவட்டமாக சொல்லிவிட்டார். திகைப்பாக ராஜலட்சுமி பார்த்து கொண்டிருக்கும் போதே அவர் செல்போன் ஒலித்தது. யாரு ராஜி? மாதங்கி. ம், பேசு. எப்படி இருக்கீங்க சித்தி? நல்லா இருக்கேம்மா. நீ, உன் வீட்டுக்காரர், பாப்பா எல்லாரும் சௌக்கியம்தானே? நல்லா இருக்கோம் சித்தி. அப்புறம் தம்பிக்கிட்ட தீக்ஷி பற்றி பேசியாச்சா? அதை கேட்டு திகைத்தார் ராஜலக்ஷ்மி. அவர் ஞானாம்பிகையை பார்க்க என்ன என்று அவர் சைகையால் கேட்டார். ராஜலக்ஷ்மி ஃபோனை ஸ்பீக்கரில் போட்டார். என்னாச்சு சித்தி, பதில் சொல்லுங்க. ஏம்மா இப்படி கேட்குற? வேற எப்படி கேட்கறது? நேத்தே பிரகதி அண்ணி எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. சீக்கிரமா தம்பிக்கிட்ட பேசிட்டு கல்யாணத்தை முடிங்க சித்தி. அது சரியா வருமா? ஏன் வராது? இப்போ ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு அவர் என்ன லெக்சரரா, அவ என்ன ஸ்டூடெண்டா? என்ன தப்பு இருக்கு? ஞானாம்பிகையின் இதழில் புன்னகை அரும்பியது. ஆனா பிரபு, என்ன பேசுறீங்க சித்தி? இத்தனை வருஷம் கழிச்சும் தம்பி கோபமா இருப்பாருன்னு எப்படி நினைக்கிறீங்க? அப்படியே இருந்தாலும் இது வரைக்கும் தம்பி யாரையாச்சும் வெறுத்து பார்த்துருக்கீங்களா? நாம சொன்னா அவர் புரிஞ்சுக்குவாரு. நீயும் இதே தான் சொல்றியா? அண்ணியும் இந்த முடிவுல தான் இருக்காங்க. சித்தி, இப்படி யோசிச்சு பாருங்களேன். 20 வயசுல அது காதலே இல்லை. அப்பவே தம்பிக்காக பழிய தன் மேல போட்டுக்கிட்டவ. அவருக்கு மனைவியானா இன்னும் அவருக்காக என்னென்ன பண்ணுவா? அவள் கூற்றில் திகைத்தார் ராஜலட்சுமி. நடந்தா ரொம்ப சந்தோஷம் என்றார் மனதார.
நேரம் காலை 8:00 தாண்டி கொண்டு இருக்க இன்னும் எழாமல் கவிழ்ந்து படுத்து உறங்கிக் கொண்டிருந்தான் பிரபு. காச் மூச் என்று கத்திக்கொண்டு ஜித்தேஷும் விஸ்வேஷும் அறைக்குள் ஓடி வந்தார்கள். அதை கண்ட பிரகதி, டேய் டேய் அவன் தூங்கிட்டு இருக்கான்டா, டிஸ்டர்ப் பண்ணாதீங்கடா என்றவாறே அவர்கள் பின்னாலேயே வந்தாள். அப்பா சித்தப்பா என்றவாறே இருவரும் கட்டிலை சுற்றி சுற்றி வந்து ஒருவரை ஒருவர் அடித்து கொள்ள ஆரம்பிக்க பிரகதி இருவரையும் சமாளிக்க முடியாமல் திண்டாடினாள். என்னடா ஆச்சு? பிரபுவின் குரலுக்கு மட்டுமே அடங்கி சண்டையை நிறுத்தினார்கள். சித்தப்பா, என் பேனாவை உடைச்சிட்டான் சித்தப்பா. விடுடா, வேற பேனா வாங்கி தரேன். நீங்க அவனை கண்டிக்கவே மாட்டேங்கிறீங்க சித்தப்பா. நான் தப்பு பண்ணாதானே கண்டிக்கணும். அப்பா, அவன்தான் முதல்ல என் கலர் பென்சிலோட பாக்கெட்டை கிழிச்சான். சரி விடு, உனக்கு வேற கலர் பென்சில் வாங்கி தரேன். டேய், எதுக்குடா இப்படி செல்லம் கொடுத்து கெடுக்கிற? பிரகதி கோபமாக கேட்டாள். சட்டென்று கண்கள் திறந்து திரும்பி படுத்தவன் இருவரையும் இழுத்து இரு பக்கமும் அணைத்து கொண்டு, அக்கா செல்லம் கொடுக்கிறேன்னு வேணும்னா சொல்லு, கெடுக்கிறேன்னு சொல்லாத என்றான். ஆமா ஆமா ரொம்பத்தான் என்று நொடித்து கொண்டு அங்கிருந்து சென்று விட்டாள். அவ போறா விடு என்று இருவரையும் தன்னோடு இறுக்கிக் கொண்டான். ஜிதேஷ் அவனை முறைத்து கொண்டிருக்க, என்னடா என்றான். அத்தை சொல்றது கரெக்டு தான், ஆனா கெடுக்கிறது ரெண்டு பேரையும் இல்லை, அவனை மட்டும்தான். அவனுக்கு எதுக்கு இப்போ புது கலர் பென்சில்? பென்சில் எல்லாம் நல்லா தான் இருக்கு, அந்த அட்டை பெட்டியை மட்டும்தான் தெரியாம மிதிச்சிட்டேன். அதுக்கு அவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணி என் பேனாவை எடுத்து வேணும்னே உடச்சின்னு என்னென்ன அக்கிரமம் பண்றான் தெரியுமா? என்னோட கலர் பென்சில் இருக்கிற பாக்ஸ் தரேண்டான்னா கூட ஒத்துக்காம அவ்வளவு அழிச்சாட்டியம் என்றான் கோபமாக. அவன் அவ்வளவு பெரிய டயலாக் பேசியும், விடுடா போனா போகட்டும் என்றான் பிரபு. ஜித்துவிடம் கொக்கு காட்டி சிரித்தான் விஷு. அவனை முறைத்துவிட்டு பிரபுவின் மார்பில் தலை வைத்து படுத்துக்கொண்டான் ஜித்தேஷ். ஏன் சித்தப்பா எங்க ரெண்டு பேரையும் எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க? மனதிற்குள் கேட்டுக்கொண்டான். அப்பா அப்பா, இன்னைக்கு சண்டே தானே, எங்களை எங்கேயாச்சும் வெளியில கூட்டிகிட்டு போறீங்களா? உனக்கு போகணுமா? ம். உனக்கு? ஜித்தேஷை பார்த்து கேட்டான். ம். ரெண்டு பேரும் கேட்டுட்டீங்கல்ல, கண்டிப்பா போகலாம். சித்தப்பா, ஆனா நாம 3 பேர் மட்டும் போகலாமா? தயங்கியபடி கேட்டான். நாம மட்டுமா? அந்த குண்டன் அமக்கலம் பண்ணுவானேடா. ஜித்தேஷின் முகம் ஒரு நொடி மாறியது. சட்டென்று பிரபு அறியாவண்ணம் மாற்றிக்கொண்டான். அதெல்லாம் பரவாயில்லப்பா, அவனுக்கு நாளைக்கு டெஸ்ட் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான் என்றான் விஷு. அப்படியா? அப்போ சரி, எங்க போகலாம்? பூம்புகார் பீச் என்றான் ஜித்தேஷ். தஞ்சாவூர் பேலஸ் என்றான் விஸ்வேஷ்.
இருவரும் ஒரே நேரத்தில் சொல்ல இருவரையும் முறைத்தான் பிரபு. அட போங்க சித்தப்பா, எப்படியோ அவன் சொல்ற இடத்துக்கு தான் போகணும்னு பிடிவாதம் பிடிப்பான். அவன் சொல்றதையே கேளுங்க என்று விட்டு மீண்டும் பிரபுவின் மேல் தலையை வைத்து படுத்துக்கொண்டான் ஜித்தேஷ். வேண்டாம் வேண்டாம், அண்ணா சொல்ற இடத்துக்கே போகலாம். அதை கேட்டு திகைத்து இருவரும் ஒரு சேர விஷுவை பார்த்தனர். ஜித்து, என் காதல விழுந்தது நிஜமா என்றான் கண்கள் சுருக்கி. எனக்கும் அதே டவுட்டு தான் சித்தப்பா. என்னடா திடீர்னு இப்படியெல்லாம் சொல்ற என்றான் யோசனையாக. அவன் பதில் சொல்லாமல் அமைதியாக பிரபுவின் தோளில் படுத்து கொண்டான். என்ன ஆச்சு விஷு? அப்பா, உங்களுக்கு பிரவுன் கலர் ஷர்ட் நல்லா இருக்காதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் அண்ணா சொன்னதை கேட்கக்கூடாதுன்னு வேணும்னே அப்படி பண்ண. அண்ணா சொன்ன ஷர்ட் போட்டிருந்தா அவங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்கும் இல்லை? மெல்லிய குரலில் கேட்டான். அதை கேட்டு இருவருமே திகைத்தார்கள். சிச்சி, அப்படியெல்லாம் இல்லடா. அப்போ எங்க ரெண்டு பேரையும் அடாப்ட் பண்ணிக்க பிடிக்காம வேண்டாம்னு சொல்லிட்டாங்களா? சட்டென்று எழுந்து அமர்ந்தான் பிரபு. டேய், எதுக்கு இப்படியெல்லாம் பேசுற? யார் உனக்கு இப்படியெல்லாம் சொன்னது? யாரும் சொல்லல, ஆனா அத்தை சொன்னாங்க. உங்க கல்யாணத்துல எங்களை அடாப்ட் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு பேரண்ட்டுன்னு சைன் பண்ணுவீங்கன்னு, அதனால தெரியும். இந்த அக்கா இருக்காளே இவளை என்று பல்லை கடித்தவன், டேய் அதெல்லாம் இல்லடா, எனக்கு தாடியில வெள்ள முடி வந்துருச்சுல்ல, அதனால வேண்டாம்னு சொல்லிட்டாங்களாம் என்று சமாளித்தான். ஓ, இதுக்கு தான் ஷேவ் பண்ணுங்கன்னு சொன்னா நீங்க கேட்கறதே இல்லை கோபமாக சொல்லிவிட்டு எழுந்து கொண்டான். சீக்கிரம் சீக்கிரம் எழுந்து கிளம்புங்க, பீச்சுக்கு போகலாம். டேய், மழை தாண்டா வரப்போகுது, என் சாய்ஸுக்கு ஓகே சொல்லியிருக்க என்றவாறே ஜித்தேஷும் எழுந்து கொண்டான். சரி, ரெண்டு பேரும் போய் என்ன ட்ரெஸ் போடுறதுன்னு டிசைட் பண்ணுங்க, அதுக்குள்ள நான் குளிச்சு ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். சரி என்று விட்டு இருவரும் வெளியில் ஓட அவன் மனம் வருத்தத்தில் தோய்ந்தது. மூவரும் பூம்புகார் கிளம்பி சென்ற பின் ஞானாம்பிகை சுந்தரத்தை அழைத்து சில விஷயங்கள் பேசினார். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.